Tirumala ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தரிசன முன்பதிவு பத்தி ஒரு குவிக் அப்டேட் பார்க்கலாம். நீங்க ஏப்ரல் மாசம் திருமலைக்கு போற பிளான்ல இருக்கீங்களா? அப்போ கண்டிப்பா இத கேளுங்க. Tirumala Tirupati தேவஸ்தானம், அதாவது TTD booking தேதிகளை அறிவிச்சிட்டாங்க. ஆனா ஒரு விஷயம், எல்லா புக்கிங்கும் இப்ப இந்த ஜான்வரி மாசமே செஞ்சாகணும். சரி, முதலாவதா அந்த லக்கி டிப் சேவைகள். இதுல சுப்ரபாதம், தோமாலை, அர்ச்சனை மாதிரி அதிகாலை சேவைகள் எல்லாம் வரும். இது ஏன் இவ்ளோ ஸ்பெஷல் தெரியுமா? இதுல செலக்ட் ஆயிட்டீங்கன்னா சுவாமிய வெறும் பத்தடி தூரத்துல இருந்து தரிசிக்கலாம். நினைச்சு பாருங்க, ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? இதுக்கு ரெஜிஸ்டர் பண்ண ஜான்வரி பத்தொன்பது காலையில பத்து மணில இருந்து இருபத்தி ஒன்னு காலையில பத்து மணி வரைக்கும் டைம் இருக்கு. செலக்ட் ஆனவங்க ஜான்வரி இருபத்தி மூணுக்குள்ள பணம் கட்ட மறக்காதீங்க. சரி, ஒருவேளை இந்த குழுக்கள்ல கிடைக்கலன்னா கவலையே படாதீங்க. ரெண்டாவதா நேரடி முன்பதிவு ஆப்ஷன்ஸ் இருக்கு. கல்யாண உற்சவம் மாதிரியான மத்த ஆர்ஜித சேவைகளுக்கு ஜான்வரி இருபத்தி ரெண்டு காலையில பத்து மணிக்கு புக்கிங் ஓபன் ஆகுது. ஆனா ஜான்வரி இருபத்தி நாலாம் தேதிய நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அன்னைக்கு காலையில பத்து மணிக்கு நம்மள நிறைய பேர் புக் பண்ற அந்த முன்னூறு ரூபாய் சிறப்பு நுழைவு தரிசன டிக்கெட் ஓபன் ஆகும். அதே நாள் மதியம் மூணு மணிக்கு தங்குறதுக்கான ரூம் புக்கிங். சோ ரெண்டையுமே மிஸ் பண்ணிராதீங்க. ஃபைனலா ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இது எப்படி புக் பண்றது? எல்லா புக்கிங்கையும் டிடிடியோட ஒஃபிஷியல் மொபைல் ஆப்ல இல்லனா உங்க வெப்சைட், அதாவது Tirupati Balaji dot A P dot G O V dot இன்ல மட்டும் பண்ணுங்க. தயவு செஞ்சு கவனமா இருங்க, ஏன்னா நிறைய போலி தளங்கள் இருக்கு. சோ சுருக்கமா சொல்லணும்னா, உங்க ஏப்ரல் மாச திருமலை பயணத்துக்கான எல்லா முன்பதிவுகளையும் ஜான்வரி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள கவனமா திட்டமிட்டு முடிச்சிடுங்க.